உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அந்த மதியே
பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவிழும் அலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவையும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவிழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
தமிழும் நிலவோ தங்கரதும் தரைகள் பதித்த மணிமகுடும்,
தவழ நிலவா தங்கரதோ தரகை பதித்த மணிமகுடம்.
தமிழும் நிலவோ தங்கரதும் தாரைகள் பதித்த மணிமகுடும், குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என்
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. லலலா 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 லலலா. ஆ.
வணக்கம். ஆபத்திற்கு உதவாத பிள்ளை, அரும்பசி தீர்க்காத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குருமொழி கேளாத சீடன், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம், இவை ஏழும் இருந்து பயனில்லையாம். அந்த பொன்மொழிக்கேற்ப முல்லை நாட்டை ஆளக்கூடிய அனந்தவாள மன்னனுக்கு மகனாக பிறந்து அறிவழகன் என்ற பெயரோடு சீர சிறப்பமாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் ஆம், சிறு வயதிலே அயல்நாடு சென்றேன், பட்ட படிப்புகளை முடித்து விட்டேன். இன்று தாயகம் திரும்புவதாக தாய் தந்திற்கு லிகிதம் எதிர்க்கிறேன். தாய் தந்தரோ வழி மீது விழி வைத்து பார்த்து கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் நாட்டை வந்தடைந்து விட்டேன். என் நாட்டில் உள்ள அழகிய பொற்தாமரை குளம், குளத்தின் அருகே சென்று நீர் அறிந்துவிட்டு பின்பு தாய் தந்திரை காண வேண்டும். இருந்தாலும் இப்படியே சென்றால் போதாது, ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அது எப்படி என்றால், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதிலேயே, உச்சி மீது வானிடிந்த போதிலும் அச்சம் என்பதில்லையே. அந்த பாரதியார் வாக்குக்கிணங்க அச்சத்தை தவிர்த்து விட்டேன், ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். அது எப்படி என்றால், நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டும்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தரும தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா, தலைகுனிய வைப்பதா? அங்கே
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில்
சும்மா போனா ரெண்டு மணி நேரம் பார்த்து விடுப்பா.
மிருகம் வாழும் நாட்டிலே
ரெண்டு மணி நேரம் பார்த்து, ரெண்டு மணி நேரம் கொடுப்பாங்கண்ணா.
நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள்
சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அட ஏயா, அட மடையா,
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
ஏடா எனக்கு அட வீதி
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
ராமரே இருக்கிறான்.
நான் ஒரு கை பார்க்கிறேன்,
ஆனா என்ன
வரும் கேட்கிறேன். பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன்.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
இருந்தாலும் இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவது தெரியாது. இப்பொழுதே அந்த பொற்தாமரை குளம் செல்ல வேண்டும். இப்பொழுதே சென்று வருகிறேன் பொற்தாமரை குளம்.